கும்பகோணம் மாமன்ற கூட்டத்தில் காங்கிரஸைச் சேர்ந்த மேயர் சரவணன் கூட்டம் நாளை நடைபெறும் என ஒத்திவைத்த நிலையில் திமுக மாமன்ற உறுப்பினர் சுகாதார குழு தலைவர் குட்டி தட்சிணாமூர்த்தி மேயரை தடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர் தன்னை தாக்கியதாக கூறி கீழே விழுந்த மேயர் தனக்கு நெஞ்சு வலிப்பதாக கூறியதால் மாமன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
காப்பாத்துங்க.
கும்பகோணம் மாநகராட்சி மேயர் சரவணன் திடீரென நெஞ்சுவலி அதிகரித்ததால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரவு பத்தரை மணிக்கு மேல் தனக்கு நெஞ்சுவலி அதிகரித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதையடுத்து கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதேபோன்று கும்பகோணம் மாமன்ற உறுப்பினர் குட்டி தட்சிணாமூர்த்தியும் நள்ளிரவில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேயரும் மாமன்ற உறுப்பினரும் ஒருவர் மீது ஒருவர் மாறி மாறி குற்றம் சாட்டி மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேயர் தன்னை உதைத்து தள்ளிவிட்டதாக கும்பகோணம் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாமன்ற உறுப்பினர் குட்டி தட்சிணாமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
நான் ஒரு ரூமுக்கிட்ட போய் நின்று ஒரு ரூம் வாட்ஸ்அப் பண்ணிட்டு இருந்தேன். அது மாதிரி ஒத்தி வைக்கக்கூடாதுங்க, இன்றைக்கே ஒரு பார்த்துட்டு அதுக்கு எல்லா சப்ஜெக்டையும் பாஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னார். இந்த கையால் குத்துனார். குத்துன வேகத்துக்கு இப்போ அவர் அந்த டோரில் பின்னாடி இடித்து இந்த இடம் இடிச்சுக்கிட்டார். இந்த காலில் இந்த க வலது காலிலேருந்து நான் அப்படியே கீழே விழுந்துட்டேன். அப்புறம் என்னை கவுன்சிலர்லாம் சேர்ந்து என் இருக்கையில் உட்கார வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்தப்போ அந்த படபடப்பு வலி நிற்கலை. சரின்ட்டு படுத்துட்டேன். ஒரு பத்தரை மணி இருக்கும், ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓபியில் வந்து காமிச்சா நீங்கள் இசிஜி எல்லாம் எடுத்துட்டு உங்களை அட்மிஷன் போடுறேன்னு சொன்னாங்க. இந்த ட்ரிப்பெல்லாம் ஓடிட்டு இருக்கு. எனக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.